MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
அதிமுக உட்கட்சி விவகாரங்களை விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதை நீக்க கோரிய வழக்கில் இன்றைக்கு அந்த தடையை நீக்கி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
தடையை மட்டும் நீக்கல, எடப்பாடி பழனிசாமி அவர்களது மொத்த மனுவையும் சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஏன்னா ஆரம்பத்தில் எங்களது என்னுடைய மனு, திரு புகழேந்தி அவர்களது மனு, ஓ பி ரவீந்திரநாத்தினுடைய மனு, திரு ராம்குமார் ஆதித்தன் இவர்களது மனு சில ஆண்டுகளாகவே தேர்தல் ஆணையத்தில் நிலுவையில் இருந்தது. அந்த மனுக்களை விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதே சென்னை உயர்நீதிமன்றம் தான். இன்னும் சொல்ல போனால் தனியாக ஒரு உத்தரவு கேட்டு ராம்குமார் ஆதித்தன் வழக்கு தொடுத்த பொழுது, நாங்கள் ஏற்கனவே உத்தரவிட்டு விட்டோம், ஏன் நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறீர்கள், இது விளம்பரத்துக்காக செய்யப்படுவதா என்கிற அளவுக்கு அந்த நீதிமன்றம் உத்தரவுகளை வழங்கியிருந்தார்கள். இதற்கு பிறகும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். எப்ப அந்த வழக்கு தொடுக்கிறார்? எங்களது தேர்தல் ஆணைய விசாரணையில் கலந்து கொள்கிறார். எடப்பாடி பழனிசாமி சார்பாக பதில் மனு தாக்கல் செய்கிறார்கள். அதற்கு மறுப்பு தெரிவித்து நாங்கள் தாக்கல் செய்கிறோம். அதற்கடுத்து நேரடி விசாரணைக்கு தேதி குறிக்கிற அந்த நேரத்தில் அப்படி ஒரு தீர்ப்பு தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்தால் அது தனக்கு எதிராக இருக்கும் என்று அதில் கலந்து கொண்டதற்கு பிறகு ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தடையாணை பெறுகிறார். அந்த தடையாணையும் இன்றைக்கு தகர்க்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கலாம் என்கிற அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இன்றைக்கு நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட கூடாதுன்னு சொல்றாருன்னா, டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு தான் இவருக்கு இடைக்காலமாக ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து எடுக்கிற உரிமையே வழங்கப்பட்டது. அதுலேயே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதிமன்றங்களின் மறு உத்தரவு வருகிற வரை இவர் கையெழுத்திடலாம் என்று தான் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அந்த மறு உத்தரவு என்பது வந்துவிட்டது. அடுத்து இவரா வில்லங்கத்தை விலை கொடுத்து தேடி வாங்கிக்கிறதுல நீங்க சிம்பல் தொடர்பாக, சின்னம் தொடர்பாக மட்டுமே தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும் என்று சொல்லுகிறார். அதற்கும் தேர்தல் ஆணையம் சரி என்கிறது. சின்னம் தொடர்பான என்று வந்தாலும் கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை அதிமுகவில் தொடர்வது கடினம்.
சார், சி வி சண்முகம் இப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அவர் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வரவே இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஃபர்ஸ்ட் இதுல உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் என்னன்றதை பாருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்குன்னு சொல்றாரு C V Shanmugam.
O P S E P S அணிகள் இணைந்த பொழுது அதுக்கு அங்கீகாரம் கொடுத்து ரெட்டலை சின்னம் கொடுத்தது யாரு? இதே தேர்தல் ஆணையம்.
இல்ல, தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டது.
நான் சொல்றேன், மூணு நாலு பாயிண்ட் சொல்றேன். அடுத்து ஆர்கே நகர் தேர்தல் நடந்த பொழுது அன்னைக்கு ரெட்டை இலை சின்னத்தை முடக்குனது யாரு? தேர்தல் ஆணையம். அதற்கு பிறகு அணிகள் இணைந்ததற்கு பிறகு அந்த ரெட்டலை சின்னத்தை கொடுத்தது யாரு? தேர்தல் ஆணையம். இப்போ சமீபத்தில் ஈரோட்டில் நடந்த பை எலெக்ஷன், திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் அந்த ஜெயிச்சார் இல்லையா, அந்த பை எலெக்ஷனில் எடப்பாடி பழனிசாமி என்பவர் மாற்று முடிவுகள் நீதிமன்ற தீர்ப்புகள் வருகிற வரை எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடலாம் என்று கடிதம் கொடுத்தது யாரு? இதே தேர்தல் ஆணையம். அப்ப அதை கொடுப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருந்தால் திரும்ப எடுத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கு. அது குமாஸ்தாவாக இருக்கலாம், அல்லது கலெக்டராக இருக்கலாம், கீழமை நீதிமன்றமாக இருக்கலாம், உயர் நீதிமன்றமாக இருக்கலாம், உச்ச நீதிமன்றமாக இருக்கலாம். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி தேர்தல் ஆணையம் என்பது அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. வழக்கறிஞர் சி வி சண்முகம் சிறந்த வழக்கறிஞர், அவருக்கு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய உத்தரவில் அல்லது அவருடைய ஆலோசனையில் இது போன்ற கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறார்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம். இல்ல, தேர்தல் ஆணையம் உண்மையா ஒத்துக்குச்சுன்னு சொல்றாரு. தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிடுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு ஒத்துக்கிட்டது.
சரி, இந்த வழக்கை மேற்கொண்டு விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாமா கூடாதா? நீதிமன்றம் விசாரிக்கலாம்னு சொல்லிடுச்சு, இவ்வளவுதானே.
ம்.
அதுல இந்த செக்ஷன்ல
இல்ல, அதை ஆய்வு செய்ய சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்னு பச்சா.
சரிங்க, ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அவங்க தீர்ப்பு கொடுப்பாங்க, அவ்வளவுதானே.
ம். ம்.
உங்களுக்கு ஆராய்ச்சி, நீங்க கட்சி நடத்துறீங்களா இல்ல ஆராய்ச்சி இது நடத்துறீங்களா?
ம்.
நீங்க கட்சி நடத்துறீங்க, எதாக இருந்தாலும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கா என்று ஆய்வு செய்து நீங்க முடிவெடுங்கன்னு சொல்றாங்கன்னு வச்சு போய் தான் சி வி சண்முகம் சொல்றாரு.
ம்.
அவங்க ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் ஒரு முடிவு வந்து எடுப்பாங்க.
ம். ம்.
அப்படித்தானே கடந்த காலங்களில் எடுத்தாங்க. அப்ப கடந்த காலங்களில் எல்லாம் ஆய்வு செய்யாமல் அவர்களது அதிகார எல்லை வரம்புகள் தெரியாமல் தேர்தல் ஆணையம் தீர்ப்பு வழங்கிருச்சா?
ம். ம்.
ஆர்கே நகர் எலெக்ஷன் அப்ப சின்னத்தை முடக்குனது, இபிஎஸ் ஓபிஎஸ் அணிகள் இணைந்த பொழுது பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை கைவசம் வைத்திருந்த சசிகலாவை ஒதுக்கிவிட்டு சசிகலாவோடு இருந்த எடப்பாடி பழனிசாமியை ஓபிஎஸ் ஓடு இணைந்த பிறகு அன்னைக்கு இரட்டலை சின்னம் கொடுத்தது.
ம்.
அதே போல பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு கவர்னர் மகாராஷ்டிராலேயே இருந்துட்டாரு, மும்பையிலேயே இருந்துட்டாரு என்று அவருக்கு பதவி பிரமாணம் நடக்கல. அடுத்து சென்ற தே ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவன் வெற்றி பெற்ற பொழுது சென்ற ஆண்டுல அதே தேர்தல் ஆணையம் தானே பரிசீலித்து இந்த முடிவுகளை எடுத்தாங்க. அதே முடிவுகளை இப்பொழுது எடுப்பாங்க.
கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள், தற்குறிகள் எல்லாம் போயிட்டு இந்த மனுவை போட்டிருக்காங்க.
இல்ல, அதாவது இப்படிப்பட்டவங்க தற்குறிகளால் ஆரம்பிக்கப்பட்டது தான் அதிமுக. எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது அந்த கட்சியில சேர்ந்தவங்க ரேகவைக்கு தெரிஞ்சவங்க தான் அதிகமா இருந்தாங்க.
கையெழுத்து போட தெரியாதவர்கள், ரேகை வைக்கிறவங்க, உழைப்பாளிகள், கோவணம் கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, காட்டில் வேலை செய்யறவங்க, உழைப்பாளிகளால், வசதியற்றவர்களால், படிப்பறிவில்லாத பாமரர்களால், தற்கொலைகளால், தெருவில் போறவங்களால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. அவர்களால் வளர்த்தப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. யாராவது அதிமுகவில் பத்து ஐஏஎஸ் ஆபீசரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்களா என்ன? யாராவது பத்து ஐஏஎஸ் ஆபீசரால் அதிமுக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்களா என்ன? இல்ல டாக்டரேட் படிச்சு உலக அவ இதுல நோபல் பரிசு வாங்கிய பலர் சேர்ந்து அதிமுகவை ஆரம்பிச்சாங்களா என்ன? அப்படியெல்லாம் இல்லை. சாதாரண குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அடிப்படை உரிமைகள் வேணும், அவர்கள் வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று ஏழை சாப்பிட வழி இல்லாத சாப்பாடுவதற்கு சத்துணவு போட்டு அவங்கள படிக்க வைக்கணும், இந்த தற்குறிகளை எல்லாம் பட்டதாரிகள் ஆக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் அதிமுக. நீக்கப்பட்டவர்கள் என்பது இந்த மனு செய்கிற காலத்துல நான் கட்சியில் இருக்கேன், அது திரு சி வி சண்முகத்துக்கே தெரியும். ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைந்த பொழுதே இணைந்த அணிக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னம் கொடுங்க, ஆனால் விதிகளை திருத்தப்படக்கூடாது என்று நான் மனு செய்தவன். இன்றைக்கும் சொல்லுகிறேன், திரு ராம்குமார் ஆதித்தன் இவர்களுக்கெல்லாம் வந்து உறுப்பினர் அட்டை இருக்கு, தலைமை கழகம் கொடுத்திருக்குது. அதை தேர்தல் ஆணையத்தில் அவங்க கொடுப்பாங்க, அவங்க அதை தேர்தல் ஆணையத்தில் வந்து கொடுப்பாங்க. இதில் ஒரு சி வி சண்முகம் உள்பட சி வி சண்முகமே கூட இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும், வலிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக நம்புகிறவர், போராடுகிறவர், எதிர்பார்க்கிறவர். அவரும் விரும்புகிற வகையில, மகிழ்ச்சி அடைகிற வகையில வலிமையான அதிமுக இந்த முடிவால் உருவாக்கப்படும்.
இல்ல, தேர்தல் ஆணையம் அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக நிறைய முடிவுகளை ஏற்கனவே எடுத்துட்டாங்க. இப்போ சில விஷயங்களை மட்டும் விசாரிக்கிறாங்க. எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம்னு மட்டும்தான் நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்கு. இதுல என்ன பெரிய சந்தோஷப்படுறதுக்கு இருக்கு?
இதுவரை தேர்தல் ஆணையம் கொடுத்த முடிவுகள் இடைக்கால தீர்ப்புகள், நிரந்தரமான தீர்ப்பு இல்லை. இறுதியாக தேர்தல் ஆணையம் எப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த உத்தரவு கொடுத்தாங்க? சென்ற அந்த ஈரோடு இடைத்தேர்தல் இப்ப நடந்ததில்லை, சென்ற ஆண்டு நடந்தது.
இதுக்கு முன்னாடி ஈவி கே இளங்கோவன்
திரு ஈவி கே இளங்கோவன் வெற்றி பெற்ற பொழுது அதுல தான் திரு எடப்பாடி பழனிசாமி மறு உத்தரவு வருகிற வரை ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல தற்காலிகமாக கையெழுத்திடலாம் என்று சொன்னாங்க. அப்ப அது தற்காலிகம்தான், நிரந்தரமாக இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து இன்று வரை, அதாவது டிசம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, அது தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், நீதிமன்றங்களாக இருக்கட்டும், பல பேருடைய ஆதரவுகளிலால் எடப்பாடி பழனிசாமியே வெற்றி பெற்று கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு சூழ்நிலைகள் மாறியிருக்கிறது. அப்ப இந்த மாறிய சூழ்நிலையில் நிச்சயமாக ஒரு தலைமை மாற்றத்தை நோக்கி அதிமுக பயணிக்கும்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படியும் அப்பீலுக்கு போவாருங்களே?
இல்லை, நிச்சயமா அவர் வந்து இன்னும் அவர் போகணும். அவர் உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போவார்.
ம். ம்.
அங்கே இன்னும் இதை விட பெரிய அளவில் அவருக்கு உண்டான செய்திகள் வந்து காத்திருக்கும்.
ம்.
ஏன்னா நான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய வழக்கறிஞர் வைத்த வாதத்தின் அடிப்படையில், அதாவது நீதியரசர் சிஸ்தானி என்பவர் கொடுத்த தீர்ப்புல என்னுடைய என்னுடைய வாதங்களில் நீங்கள் பொதுச் செயலாளர் என்று பெயர் வைத்துக் கொள்ளுங்கள், ஒருங்கிணைப்பாளர் என்று பெயர் வைத்துக் கொள்ளுங்கள், அடிப்படை தொண்டர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் கொடுத்த உரிமையை பறிக்க கூடாது. இது உத்தரவு கொடுத்து தான் இதற்கு முன்பு ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த ரெண்டு பேருக்கு உண்டான தலைமைக்கு தேர்தல் ஆணைய சின்னத்தை கொடுத்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இது. என்னுடைய வாதங்களின் ஏற்படு அடிப்படையில் தொண்டர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கொடுத்த ஒரு தீர்ப்பு. அதை உச்சநீதிமன்றம் அங்கீகரித்திருக்கிறது. அந்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு என்று. அந்த தீர்ப்புக்கு எதிராக தற்பொழுது யாராலும் நடக்க முடியாது. ஏன்னா அந்த தீர்ப்புல எல்லோரும் இருக்கிறாங்க. எடப்பாடி எல்லோரும் எந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, குழப்பம் அடைகிறாங்கன்னா, ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற வழக்குகள்ல சில தீர்ப்புகள் சென்னை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்கள்ல வந்த தீர்ப்புகள் அது வேற. இது வந்து எனக்கும் எடப்பாடி பழனிசாமி, என்னோடு சேர்ந்து திரு புகழேந்தி, ராம்குமார் ஆதித்தன் போன்றவர்கள் இந்த தொடர் வழக்குகளில் இதுக்கும் ஓபிஎஸ்க்கும் சம்பந்தம் இல்லை. அந்த வழக்குகளின் அடிப்படையில் இன்னும் சொல்ல போனால் அந்த நீதியரசர் சிஸ்தானி இது என்னுடைய வழக்கு, என்னுடைய வழக்கறிஞர் என்னுடைய வாதத்தில் பெறப்பட்ட அந்த தீர்ப்பு, அதுல தான் அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் ஒற்றை தலைமை, ஒற்றை வாக்கு இரட்டை தலைமை என்று இவர்கள் உருவாக்குனாங்க.
ம். ம்.
அப்ப அதுல ஒரு தலைமை எடுத்துட்டு ஒற்றை தலைமை, இரட்டை தலைமையில் ஒற்றை தலைமைன்னு கொண்டு வருகிற பொழுது தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கப்படணும் என்பதற்கு பதிலாக பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும் என்கிற அந்த விதிகளை, அதாவது தன்னை தவிர யாரும் போட்டியிடக்கூடாது என்கிற அந்த விதியை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கினார்.
ம். ம்.
அது இன்றைக்கு தகர்க்கப்பட்டிருக்கிறது இந்த தீர்ப்புனால்.
ம். இல்ல, ஏறக்குறைய நிறைய நீதிமன்ற விவகாரங்களை இது வரைக்கும் கிடைச்சது பாசிட்டிவா தான் வந்திருக்கு. தேர்தல் ஆணையத்திலையும் பாசிட்டிவா வந்திருக்கு. மீண்டும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தேர்தல் ஆணையத்திலிருந்து வரும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, ஏன்னா அவர் கை வைத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய விதிகள், அம்மா உருவாக்கிய விதிகள், அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த உரிமை, அது பாதிக்கப்படுகிற பொழுது என் போன்றவர்கள் அந்த விதிகளை கட்டி காப்பாற்றுவதற்கு, இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றுவதற்கு நீங்க சொல்ற மாதிரி அவர் நின்றுக்கலாம்.
ம். ம்.
எப்பன்னா இந்த தோல்விகள் தவிர்க்கப்பட்டிருக்கணும். ரெண்டு, இப்ப எடப்பாடி பழனிசாமி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு எந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி இடத்துல கொடுக்கப்பட்டது? ஆளுகிற அதிமுக, அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற அதிமுக, ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அதிமுக, தேர்தல் என்றால் வெற்றியை மட்டுமே சுவைத்த அதிமுக இவரிடத்துல வழங்கப்பட்டது.
ம். ம்.
இன்றைக்கு அதனுடைய நிலை என்ன?
ம்.
நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி பதினெட்டிலிருந்து இருபது சதவீதமாக குறைந்திருக்கிறது.
ம்.
பல தேர்தல்களில் தொடர் தோல்விகள், பலர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். சரி, குறைந்தபட்சம் இவருக்கு இப்போ ஒரு கேப் கிடைச்சது இல்லையா, இந்த ஓராண்டு காலம். இந்த ஓராண்டில் அவர் என்ன செய்திருக்கணும்? எல்லோரையும் அழைத்து பேசி இந்த இயக்கத்தை அவர் ஒற்றுமைப்படுத்தி இருக்கணும், வலிமைப்படுத்தி இருக்கணும். அதை அவர் செய்யலை. மாறாக தான் செய்வதே சரி, தான் சொல்வதை மட்டுமே எல்லாரும் கேட்டு நடக்கணும் என்கிற அளவுல அவர் அதாவது சுயநலமாக நடந்து கொண்டார் என்று தான் வந்து பார்க்கணும்.
ம். நீங்களும் இந்த வழக்குல ஒரு பங்குதாரர். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோர்ட்ல என்ன மாதிரி வாதங்களை எல்லாம் முன் வச்சாருங்க சார்?
இல்ல, அவர் தான் தேர்தல் ஆணையம் இதை விசாரிக்கவே கூடாதுன்னு சொன்னார்.
இல்ல, அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்னதா சொல்லப்படுவது, மீண்டும் தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு இரட்டை இலை சின்னம் ஒருவேளை முடக்கப்பட்டால் அது வந்து கட்சிக்கு ஒரு பெண் பெரிய பின்னடைவாக இருக்கும். தே- தேர்தல் ஆணையமே ஃபர்ஸ்ட் விசாரிக்கணும். இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் இவர் எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு? எதனால அப்படி சொல்றாரு?
நம்ம அதாவது கட்சிக்கு பாதிப்பு ஏற்படாது, எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படும், அவருடைய தலைமைக்கு பாதிப்பு ஏற்படும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சுக்கிறாருன்னா, நம்ம ஏதேனும் ஒரு கருத்து சொன்னோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுனா அது அதிமுகவுக்கு எதிராக பேசுறதுன்னு நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஏதேனும் நடந்தால் அது அதிமுகவுக்கு எதிரானதுன்னு நினைக்கிறார். இவர் அதிமுகவினுடைய ஸ்தாபகர் அல்ல, அதிமுகவை இவர் உருவாக்கல, அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கட்சி. இன்னும் சொல்ல போனா இவர் எம்ஜிஆரை பார்த்தவரே கிடையாது, எம்ஜிஆர் சினிமால பார்த்தவர். என் போன் நானெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அரசியல்ல வளர்க்கப்பட்டவர்கள், உருவாக்கப்பட்டவர்கள், அவரோடு பயணித்தவர்கள்.
இல்ல, இர- இரட்டை இலை முடக்கப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. அப்படி ஒரு அச்சுறுத்தல் இருக்கா?
ஒருவேளை அப்படி நடந்தாலும் கூட அப்படி நடந்தாலும் கூட அது ஒரு குறுகிய காலத்துக்கு தான் இருக்கும். அது இந்த இயக்கம்
இல்ல, கட்சிக்கு அது ஒரு பெரிய பாதிப்பு இல்ல. இரட்டை இல்லாத இலை இல்லாத ஒரு கட்சி அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிய தலைமையோடு, இரட்டை இலை சின்னத்தோடு, மிகப்பெரிய கூட்டணியோடு தேர்தலை சந்தித்து ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும். இதுதானே தேவை, அது நடக்கும்.
ம். இல்ல, அதுக்கு முன்னாடி இரட்டை இலை முடக்கப்படுமே, அது கட்சிக்கு நிர்வாகிகள் வெளியில போலாம், எவ்வளவு பேர் பிரிஞ்சு போலாம்.
மீண்டும் இலை துளிர்க்கும், மீண்டும் இலை துளிர்க்கும்.
ம்.
அதனாலதான் எம்ஜிஆர் ரெட்டலையை கொடுத்தார்.
ம்.
அது ஒருவேளை அந்த ரெட்டலை காஞ்சிருச்சுன்னா தேர்தலில் தோல்வியை கண்டு புதிய இலை, புதிய தலைமை உருவாகும்.
ம். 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 ம்.
அந்த தலைமையில இரட்டை இலை மீண்டும் துளிர்க்கும், ஆட்சி அமைக்கும்.
இல்ல, உங்களுடைய போராட்டத்துக்கெல்லாம் நோக்கம் தான் என்ன? அல்டிமேட் நோக்கம் இரட்டை இலை முடக்கப்பட வேண்டுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்றப்பட வேண்டுமா?
ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும்.
அதுக்கு தானே போராடுறாங்க.
அது அல்ல, எடப்பாடி பழனிசாமி அதுக்கு போராடல, அவர் முதலமைச்சராக வர வேண்டும்னு போராடுறார்.
அது அதுவும் ஆளுகிற கட்சி தானே.
ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும்னா என்ன எதுக்கு அவர் கட்சி விட்டு நீக்கணும்? ஆளுகிற கட்சியா நான் என்ன திமுக ஆட்சிக்கு வரணும்னா பேசிட்டு இருக்கோம், இல்ல உழைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அவருமே அதுக்கு தான் உழைக்கிறாரு.
அப்ப நான் எதுக்கு உழைக்கிறேன்? அப்ப எதுக்கு வந்து நீங்க வந்து எனக்கு எனக்கு என்னென்னலாம் செஞ்சீங்க? அந்த டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நான் பெற்ற அந்த தீர்ப்புக்கு எனக்கு பரிசு சிறை. அப்ப இந்த அடக்குமுறை எதற்கு?
இல்ல, உங்களுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக, தனிப்பட்ட பகைக்காக கட்சி முடக்கு.
தனிப்பட்ட காரணம் இல்ல. நான் என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு எனக்கு தோட்டத்துல பங்கு பிரிக்கிறதுல தகராறா? அதிமுக ஒரே இடம்தான். எம்ஜிஆர் உருவாக்கிய அடிப்படை விதிகளின்படி இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும்.
ம்.
அந்த அடிப்படை விதிகளின்படி தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
ம்.
தொண்டர்கள் மதிக்கப்பட வேண்டும். நல்ல கூட்டணியை அமைத்து ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும்.
இப்பயுமே அந்த அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அண்ண போஸ்ட் சார்.
இல்ல இல்ல அது என்ன இல்ல என்ன உனக்கு புரிஞ்சுதா இல்ல? நீ அதாவது ஆயிரம் பேர் ஓடி அதுல முதல்ல வரணும், யாரும் ஓடக்கூடாது, இவர் ஒருத்தர் தான் ஓடணும். ஆனா அவர் பாருங்க ஓட்டப்பந்தயத்துல ஜெயிச்சிட்டாருன்னா அது வெற்றியா? அதாவது வேற யாருமே போட்டியிடக்கூடாது. பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும், ஐந்து ஆண்டு காலம் வந்து தலைமை கழக பொறுப்புல இருக்கணும், பத்து வருஷம் கட்சியில இருக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை அவர் சேர்த்தலாம்னு நினைச்சு எனக்காக விட்டுட்டாரு. பழனிசாமின்னு பேர் இருக்கணும்னு நினைச்சாரு. உடனே வந்து அது என்ன பார்த்து பயந்துட்டாரு. அந்த ஒரு விதியை மட்டும் எடுத்துட்டாரு.
ம்.
அப்ப இன்னும் வேணும்னா இல்லைன்னா ஆறரை அடி இருக்கணும், சிலுவம்பாளையம்ங்கிற கிராமத்துல பிறந்திருக்கணும்.
ம்.
இதா இதுதான் ஜனநாயகம்.
ம்.
இது என்ன அவங்க தாத்தா வீட்டு சொத்தா? இது எம்ஜிஆர் சொத்து. அதுல வந்து இப்போ எம்ஜிஆர் சொல்லுவார்ல, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், ஒருத்தனுக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான்.
இல்ல, இது போன்ற நிறைய வழக்குகள்ல தேர்தல் ஆணையம் தீர்வு கண்டிருக்கு. ஆனா அவங்க வச்ச கிரைட்டீரியா அப்படின்றது எம்எல்ஏக்கள் ஆதரவு, பொதுக்குழு ஆதரவு, நிர்வாகிகள் ஆதரவு, இதெல்லாம் பார்த்தா இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
வரும். நீங்க வந்து இதுக்கே ஏழு வருஷம் ஆச்சு. நிச்சயமா இந்த ஆதரவுகள்
இல்ல, இதையும் ஏறக்குறைய செட்டில் பண்ணிட்டாங்க சார். இப்ப புதுசா எப்படி ஒரு மாற்றம் வரும்னு நம்புறீங்கன்னு கேக்குறேன்.
பொறுத்திருந்து பாருங்களேன். இப்ப இன்னும் ஒரு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு நடக்கிறதெல்லாம் இன்னைக்கே சொல்லிட முடியுமா என்ன?
ம்.
இன்றைய இன்னைக்கு என்ன உங்களுக்கு உணவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கங்க.
ம்.
நாளைக்கு என்ன, அடுத்த மாசத்துக்கு என்ன, அடுத்த இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு என்ன, நிச்சயமாக நடக்கும்.
ம். ம்.
நிச்சயம்.
ஏறக்குறைய இதுக்கு முன்னாடி நிறைய பெரிய பெரிய கேஸ் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி டீல் பண்ணி தாண்டி வந்துட்டாரு. இந்த கேஸ்ல தான் ரொம்ப அவர் பதட்டப்பட்ட மாதிரி தெரியுது. என்ன காரணம்?
பட்டாளத்துல சாகாதவன் பாம்பு கடிச்சு செத்து போயிடுவானாம். எடப்பாடிங்கிற ஊர் பக்கத்துல கிராமத்துல சொல்ற பழமொழி.
ம்.
பட்டாளத்துல துப்பாக்கி குண்டுக்கு போர்க்களத்திலே வெற்றி கண்டு வந்தவன் உள்ளூர்ல வேலிக்கடியில போற பாம்பு கடிச்சு காணாம போயிடுவான்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி நீங்க பெரிய பெரிய வழக்கெல்லாம் கண்டுட்டாருன்னா, அன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தார். அவருக்கு இன்றைய பிரச்சனை என்னன்னா, தேவைக்கு அதிகமாக கணக்கில் அடங்காத பணபலம், எதிர்பாராத அரசியல் பலம், ஆளுமை பலம். வேலுமணியையும் எடப்பாடி பழனிசாமியும் அவர்கள் கண்களை அந்த அதிகார போதையும் அந்த பண அளவுக்கு அதிகமான பணமும் தொண்டர்களை மதிக்காத ஒரு தன்மை. இப்ப ஏன் செங்கோட்டையன் வந்து போர்க்கொடி உயர்த்தினார்? அப்ப அந்த இந்த இயக்கத்தை தான் தோன்றித்தனமாக ஏதோ தன் வீட்டு சொத்து போல இந்த இயக்கத்துக்காக காலங்காலமாக உழைத்தவர்கள், எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள், கடைசியில் எம்ஜிஆரே புறக்கணிக்கப்படுகிறாருங்கிறது தான் குற்றச்சாட்டு, ஜெயலலிதா அம்மா புறக்கணிக்கப்படுகிறார் என்பதுதான் வந்து குற்றச்சாட்டு. இந்த இயக்கம் ஆளுகிற கட்சியாக அடுத்த தேர்தலில் வரணும், இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும்.
ம். ம்.
இதுதான் நாங்க வைக்கிற பிரதானமான கோரிக்கை.
ம். இப்ப இந்த தீர்ப்பினுடைய இம்பாக்ட்ன்றது வருங்காலத்துல என்னவா இருக்கலாம்?
இம்பாக்ட் அப்படிங்கிறது இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்படும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாண்டி நீங்க இதெல்லாம் செஞ்சிருவீங்களா?
அது எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை பொறுத்து.
ம்.
எடப்பாடி பழனிசாமி என்னப்பா பிறக்கும் பொழுதே பொதுச் செயலராக பிறந்தாரா என்ன? எடப்பாடி பழனிசாமி என்ன பிறக்கும் பொழுதே பொதுச் செயலராக பிறந்தாரா? இல்ல மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குடைய தலைவராக இருந்தாரா?
ம். ம்.
இன்றைக்குமே அவர் இல்லை. அதிமுகவினுடைய நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை பதினெட்டு சதவீத சதவீதமாக குறைத்த ஒரு சாதனையை மட்டுமே அவர் செய்திருக்கிறார்.
ம். ம்.
அதிமுக வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்கிறாரா? ஏதேனும் பொதுமக்கள் எடப்பாடி பழனிசாமிக்காக வாக்களித்திருக்கிறாங்களா?
ம்.
இல்லையே.
ம்.
அவர் இன்னும் சொல்ல போனா, இப்ப சமீபத்தில் செங்கோட்டையனுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை வந்தது?
ம்.
சாதிய ஒரு தோற்றத்தை, சாதிய பலத்தை அவர் உருவாக்க நினைக்கிறார்.
ம். ம்.
அதுல செங்கோட்டையன் புறக்கணிக்கப்படுகிறார்.
ம்.
வேலுமணியும் எடப்பாடி பழனிசாமியும் கொங்கு மண்டலத்தில் அவர்கள் தான் கட்சி.
ம். ம்.
இப்ப நீங்க தஞ்சாவூர்ல ஒரு பாராட்டு விழா நடந்தது, அதுல ஜெயலலிதா அம்மா படம் இருக்கு, எம்ஜிஆர் படம் இருக்கு.
ம். ம்.
ஆனா இதே இது அவிநாசியில நடக்கிற அந்த பாராட்டு விழால எம்ஜிஆர் படம் இல்லை, ஜெயலலிதா அம்மா படம் இல்லை.
ம்.
ஏன்? கொங்கு மண்டலமே எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகன்னு அவர் உருவாக்க நினைக்கிறார். அப்ப நாங்கெல்லாம் யாரு
ம்.
சார்? நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஆசைப்படுங்க. எல்லாமே நாம இருக்கணும் என்றால் முடியாது.
இல்ல, இது நாள் வரைக்கும் ஏதாவது தீர்ப்புகள்ல வெற்றி வந்தாலோ தோல்வி வந்தாலோ ஓபிஎஸ் வெர்சஸ் இபிஎஸ் அப்படின்ற மாதிரி நம்ம இதை பார்த்துருக்கோம்.
ஓபிஎஸ் ஏன்னா ஓபிஎஸ் இன்னொரு சுயநலவாதி. எங்கன்னா இது முதல்ல பிரச்சனை ஆரம்பிச்சது எங்க?
ம்.
சசிகலா பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்.
ம்.
ஓபிஎஸ் என்ன சொல்றாரு? அடிப்படை தொண்டர்களது உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதுக்காகத்தான் நான் தர்ம யுத்தம்னு சொன்னாரு. இன்னைக்கு எட்டு வருஷம் ஆச்சு. ஆனா அதே ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் துணை முதலமைச்சர் உடனே மாத்தி அதே பொதுக்குழுவில் அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த பேரை மட்டும் மாத்திக்கிறார்.
ம்.
பொதுச் செயலர் என்பதுக்கு பதிலாக ஒருங்கிணைப்பாளர்னு பேரை மாத்திக்கிறார்.
ம். ம். ம்.
அப்ப அதைத்தான் என் வழக்குல நீதிபதி சுட்டி காமிச்சார். நீ பொதுச் செயலர்னு வச்சுக்க, ஒருங்கிணைப்பாளர்னு வச்சுக்க, ஆனா அடிப்படை தொண்டனது உரிமையை பாதுகாக்கணும், அந்த உரிமையை நீங்கள் பறிக்க கூடாதுன்னு சொல்லி என்னுடைய வாதத்துல அந்த நீதிபதி அந்த தீர்ப்பு கொடுத்தார். உடனே ஒற்றை வாக்கு இரட்டை தலைமை, ரத்தம் சொட்ட சொட்ட அதிமுக தலைமை கழகத்திலிருந்து அந்த தொண்டர்கள் கதறியபடி வெளியேறினாங்க. இது நடந்ததா இல்லையா? மீண்டும் இந்த ரெண்டு சுயநலவாதிகள்ல ஒரு சுயநலவாதி கூட இருக்கிற இன்னொரு சுயநலவாதியை காலி பண்ண நினைக்கிறாரு. அப்ப அவர் வெளியேற்றப்படுகிறார். அப்ப அவர் உடனே எந்த ஆயுதத்தை எடுக்கிறாரு? மறுபடியும் ஆ தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அந்த ஆட்டத்தை அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆடுங்க அப்படின்னு வர்றாரு.
ம். ம். ம்.
அதனால அவருடைய வாதம் எடுபடலை. அதாவது மாறுபட்ட அந்த நிலை,
அது ஓபிஎஸ் வர்சஸ் இபிஎஸ் அப்படின்ற அந்த சினாரியோ மாறிடுச்சு.
அதுல எடப்பாடி பழனிசாமி வெற்றி கொண்டு விட்டு வந்தார்.
ம்.
ஆனால் என்னுடைய நிலைப்பாடு என்பது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துனது நானும் செங்கோட்டையனும்.
ம். ம்.
அந்த அணிகளை இணைத்தது. மறுக்க சொல்லுங்க, இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல அந்த வழக்கு நான் தான் சசிகலா அவர்கள் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு அந்த வழக்கு போடுறேன். தேர்தல் ஆணையம் என்னுடைய அந்த கருத்தை கேட்கிற பொழுது இணைந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகளுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுங்க, ஆனால் அந்த விதிகளை திருத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நான் அன்றைக்கே தேர்தல் ஆணையத்தில் மனு செய்கிறேன். நான் என்ன, எனக்கு ஏதாவது அன்னைக்கு பதவி கேட்டனா, இல்லை கான்ட்ராக்ட் கேட்டனா, இல்லை பணம் கேட்டனா சொல்ல சொல்லுங்க. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் ஒரு நாள் சாப்பிட்ருக்கேன், ஓ பன்னீர்செல்வம் ஒரு பத்து டீ கொடுத்துருப்பாரு, இவ்வளவுதான்.
ம். ம். ம்.
இதை தவிர எதுவுமே நான் வந்து எதிர்பார்க்கல. இந்த இயக்கத்தின் நன்மைக்காக மட்டுமே எட்டாண்டு காலமாக தொடர்ந்து உழைத்து கொண்டிருந்தோம்.
ம்.
அப்ப உடனே எனக்கு இவர் எனக்கு ஏற்படுத்திய கொடுமைகள் என்ன?
ம். ம்.
கட்சி விட்டு நீக்கிறாரு. எதுக்கு? இந்த தொண்டர்களது உரிமை எம்ஜிஆர் விதிப்படி கட்சியை நடத்துன்னு சொன்னதுக்கு என் மேல வழக்கு போடுறாங்க, நான் கைது செய்யப்படுறேன். ஏன்னா ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்றோமா, அது தப்பாம்.
ம். ம்.
அதுக்கு கைது செய்கிறார், சிறையில் அடைக்கிறார்.
ம்.
திரும்ப அதை வந்து குவாஷ் பண்றோம். சரி, திருப்ப சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பயங்கர தோல்வி.
ம்.
நானும் திரு புகழேந்தி, திரு ஜேசிடி பிரபாகரன் போன்றவர்களெல்லாம் பேசி ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைத்து இந்த இயக்கம் ஒன்றிணைப்போம்னு சொல்றோம். உடனே என்னங்கிறாரு, எல்லாம் தெருவில் போறவன் அப்படிங்கிறாரு. இதுதான் ஒரு பொதுச் செயலருக்கு உண்டான ஒரு பண்பா?
ம்.
இப்படித்தான் பேசுவாங்களா தெருவில் போறவங்க?
ம்.
அப்புறம் நான் திருப்பி அதுக்கு பதில் சொன்னேன், ஏய் தெருவில் போறவங்களை வச்சு தான் எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பிச்சாருன்னு.
ம்.
அப்ப ஒரு தன்னுடைய தகுதிக்கும் தன்னுடைய அந்த நிலைக்கு தான் எப்படி அந்த இடத்தை அடைஞ்சோம், எல்லோரு இடத்திலும் அனுசரணையாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது அவருக்கு இல்லை.
ம்.
அது தேவை, அந்த காலம் அவருக்கு உணர்த்தும்.
இரட்டை இலையே முடக்கப்பட்டாலும் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் தானே போறாங்க. அவர் பக்கம், அவர் தலைமையில தானே இருக்கும்.
எம்ஜிஆர் வழியில் நடப்பாங்க.
அவர் இல்லாத ஒரு அதிமுக இனி உருவாகுமா
ஏன் அதுதான் நான் கேட்கிறேன், நீங்க அவர் என்ன எம்ஜிஆரான்னு கேட்கிறேன்.
சார்? நம்பர் ஒன்ல இன்னைக்கு இருக்காரு சார்.
நீ எம் எடப்பாடி பழனிசாமி மாதிரியே நீயும் பேசுறியப்பா.
தொப்பிலாம் போட்டாரு.
எங்க தொப்பி போட்டு வர சொல்லு, எவ்வளவு பேர் கல் எடுத்து அடிக்கிறானே இல்லையா பார்ப்போம்.
ம்.
அவரை மட்டும் தொப்பியை போட்டு வர சொல்லு பார்க்கலாம்.
ம்.
தொப்பியை போட்டு அவர் வர சொல்லுங்க, கல் அடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
ம். ம். செங்கோட்டையன் வீட்டிற்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்படுகிறது. இன்னைக்கு ஆதரவாளர்களோட ஆலோசனை நடத்துறாரு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வருது. எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையனுக்கு எண்பது வயசு.
ம்.
ரெண்டாவது, அவர் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கள போ இப்போ நான் போராடுறேன் இல்லையா ஏழு வருஷமா, அந்த மாதிரியான போராட்ட களத்துக்கெல்லாம் அவர் வந்து வரமாட்டார். அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, அமைதியாக இருப்பார். என் போன்றவர்கள் முன்னெடுக்கிற இந்த விஷயங்களுக்கு அவர் உறுதுணையாக இருப்பார்.
ம்.
என் போன்றவர்கள் முன்னெடுக்கிற விஷயங்களுக்கு அவர் உறுதுணையாக இருப்பார்.
மீண்டும் அதிமுகவுல பாஜகவினுடைய கை வருதா?
இல்லை, இது எது எடுத்தாலும் உடனே வந்து இது பாஜக அப்படி. அப்ப இத்தனை நாளா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் இருந்தது என்ன பாஜகவா?
ம்.
இத்தனை நாளா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் இருந்தது என்ன பாஜகவா?
ம்.
சரி, நீங்க இந்த பாஜக இந்த பூச்சாண்டியெல்லாம் வேண்டாம், முதல்ல கட்சியை ஒன்றுபடுத்துங்க, ஒரு குழு அமையுங்க,
ம். எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டார். தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு, ஒத்துக்க மாட்டாரு. என்ன பண்ணுவீங்க?
பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொண்டால் அவரை உள்ளடக்கிய அதிமுக ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக ஆட்சி அமைக்கும்.
ம். சரி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.